ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக கஸ்டர்ட் மற்றும் சிவப்பு அரிசியில் கொழுக்கட்டை செஞ்சுருந்தேங்க. இது அந்த கொழுக்கட்டையும் அந்த கஸ்டர்டோடையும் சாப்பிடும்போது அப்படியே எம்மியாக இருந்ததுங்க. குழந்தைங்க வந்து இதை விரும்பி சாப்பிடுவாங்க. போகா மில்க் மாதிரி இருக்குன்னு விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இது நம் நாட்டு கல்ச்சரும் மேற்கத்திய கல்ச்சரும் சேர்ந்ததுங்க இந்த பலகாரம். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's corner YouTube channel அனைவருக்கும் இனிய விநாயகர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். Custard kolukattai செய்ய கால் கிலோ சிவப்பு கொழுக்கட்டை மாவை எடுத்திருக்கேங்க. கால் கிலோ. இதில் வந்து கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துங்க. உப்பு சேர்த்திட்டு நல்லா கலந்து விடுங்க. அப்புறம் ரொம்ப கொதிக்க வச்ச தண்ணி இல்லைங்க, ஓரளவு கொதித்த தண்ணியை வந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைங்க. கெட்டியாக பிசைஞ்சிக்கணுங்க. உருட்டுற பதத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைங்க. இது மாதிரி கெட்டியாக பிசைஞ்சாச்சுங்க. இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் விட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி இது வாட்டர் கொதிச்சோன்னே, தண்ணி கொதிச்சோன்னே அதில் போட்டு வேக வைக்கணுங்க. இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரை லிட்ரு பாலில் ஒரு கப் கஸ்டர்ட் ம பவுடரை சேர்த்துங்க. நல்லா கரைச்சி விடுங்க, கட்டி இல்லாமல். வாங்க இப்படி தண்ணி வேக வச்சு கொழுக்கட்டையை வேக போட்டுடலாம். அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க கொழுக்கட்டையை வேக வைக்க. கொதி வந்தோன்னே போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் வெந்துருங்க. கொதி வரட்டுங்க. கொதி வந்துருச்சுங்க. கொதி வந்தோன்னே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டையெல்லாம் போடலாங்க. இப்போ டிஸ்டர்ப் பண்ண வேணாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் இருங்க, வெந்து வரட்டும். ஒரு ஈடு மட்டும் போடுங்க. இது வெந்ததுக்கப்புறம் அடுத்த ஈடு தட்டு போட்டுக்கலாங்க. அடுப்பை மீடியம்லேயே வைங்க, வெந்து வரட்டும். போட்டு நல்லா கொதி வந்தோன்னே கொஞ்சம் சிம்மில் வைங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா கொதிக்குது, கொஞ்சம் சிம்லேயே வைங்க. வெந்துருச்சுங்க. இந்த பாருங்கள் வெந்துருச்சு. ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். ஒரு ஈடை எடுத்துட்டு அடுத்த ஈடு வந்து போட்டுக்கலாம். ஒரு ஈடு எடுத்தோன்னா அடுத்த ஈடுக்கு கொதி வரணுங்க. வந்தோன்னே சிம்மில் வச்சுட்டு எடுத்து போடுங்க.
இந்த மாதிரி எல்லா உருண்டையும் போட்டு கொதிக்க வைங்க. வெந்தது தனியாக எடுத்து வச்சுருக்கு பாருங்கள். அது வெந்தோன்னே இதை அதில் கொட்டி சர்க்கரை அப்புறம் வந்து நாட்டு சர்க்கரை ரெண்டும் கலந்ததை அரை கப்பு வச்சுருக்கேங்க. அதை கொட்டிக்கலாங்க. கொட்டிட்டு கஸ்டர்ட் மில்க்கை கொட்டிட வேண்டிட்டாங்க. அவ்வளோதாங்க, கஸ்டர்ட் கொழுக்கட்டை ரெடிங்க. இப்போது அது வெந்ததுக்கப்புறம் ஏற்கனவே வேக வச்சதையும் இதில் கொட்டியாச்சுங்க. அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை வந்து கால் கப், அப்புறம் வந்து சர்க்கரை கால் கப், ரெண்டும் சேர்ந்து அரை கப் இதில் கொட்டிக்கோங்க. ஏலக்காய் தூள் சேர்த்திக்கோங்க. கஸ்டர்டு வந்து வெண்ணிலா ஃப்ளேவர் தான், பரவாயில்ல. ஏலக்காய் தூளும் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க, சளி பிடிக்காமல் இருக்கும். இப்போது கொதி நல்லா வந்தோன்னே கஸ்டர்டு மில்க் சேர்த்துங்க. கலந்து வச்சுருக்க கஸ்டர்டு மில்கை அப்படியே கலக்கி விடுங்க அழகா. கொஞ்சம் திக்கானோன்னா ஆஃப் பண்ணிடலாங்க. கஸ்டர்ட் நல்லா திக்காயிடுச்சுங்க பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாங்க ஸ்டவ்வை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Custard kolukattai Pillaiyar Chaturthi special. நன்றிங்க.